சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் அக்னஸ் கலமாடுக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள எட்டு மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று முல்லைத்தீவில் உள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் இன்று நடைபெற்றுள்ளது. பின்னர் அங்கு கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் உறவினர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்தனர்.
எங்கண்ட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதை வந்து இலங்கையில எந்த போதும் எங்களுக்கு கிடைக்காத சாட்சியங்கள். அதே நேரத்தில் சர்வதேச பொறிமுறைக்கு கொண்டு போய் எங்களுக்கான உண்மையான நீதி பெற்றுத்தர வேணும். எங்களை மீண்டும் மீண்டும் பல ஆணைக்குழுக்களை உருவாக்கி இலங்கையில வந்து விசாரணைகள் செய்யக்கூடாதுன்றதையும், எங்களுக்கு இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எங்கண்ட உறவுகளை நாங்கள் எப்படி அவர்களிடம் கையளித்தோம், எங்களை அந்த இலங்கை அரசாங்கம் எப்படி விசாரணைகள் நடத்துது, எங்கண்ட போராட்டங்களை எப்படி முறியடிக்கின்றார்கள் என்று சொல்லி மிகவும் தெளிவாக சொன்ன போது சொன்ன தான் அறிந்ததை விட நேரடியாக எங்கள்கிட்ட வந்த இந்த சாட்சியங்கள் எடுத்தது தனக்கு மிகவும் ஒரு பிரயோசனமாக இருக்கின்றது, உங்களின் வேதனைகள் தெரிகின்றது. கடைசியாகவும் அவன் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சி எங்கள்கிட்ட அழுத்தத்தை விட்டவா, நீங்கள் எங்கள்கிட்ட என்னத்தை எதிர்பார்க்கிறீர்கள், நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம், எங்கண்ட உறவுகளை வந்து உடனடியாக விடுதலை செய்யக்கூடிய மாதிரி ஒழுங்குபடுத்த வேணும்.
உள்நாட்டுப் போர் நிறைவடைந்து பதினைந்தாவது ஆண்டு பூர்த்தியடையும் தருவாயில் காணாமலாக்கப்பட்டவர்கள், முன்னாள் போராளிகள் மற்றும் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடியதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இலங்கை பிரஜைகள் பலர் இன்றும் தொடர் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதாகவும் தமது அன்புக்குரியவர்களை நினைவு கூறுவதற்கு அனைத்து குடும்பங்களுக்கும் உரிமை உண்டு எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இவர்களுடைய கதைகள் அமைதியான நீடித்த அரசியல் தீர்வின் அவசியத்தை வலியுறுத்துவதாக அமைவதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.